kovai நீதிமன்ற வளாகத்தில் புதிதாக அமல்படுத்தப்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்திய குற்றவியல் சட்டம் IPC, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் CrPC மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் IEC ஆகிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா 2023, பாரதிய நாகரிக் சுரக்ஷா 2023 மற்றும் பாரதிய சாக்ஷியா 2023 ஆகிய மூன்று புதிய சட்டங்களை மத்திய அரசு ஜூலை 1 முதல் நாடு முழுவதும் அமல்படுத்தியது. இந்த புதிய சட்டங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் போதிய விவாதம் நடைபெறவில்லை என்றும் இதனால் குற்றவியல் நீதி நிர்வாகத்தில் குழப்பம் ஏற்படும் என்றும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. இந்நிலையில் ஜூலை 29 அன்று kovai நீதிமன்ற வளாக வாயில் முன்பு வழக்கறிஞர்கள் அமைதி வழியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் இந்த மூன்று புதிய சட்டங்களும் காவல்துறைக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரங்களை வழங்குவதாக குற்றம் சாட்டினர். மேலும் இந்த சட்டங்களை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். வழக்கறிஞர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கோஷங்களை எழுப்பினர். புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த தங்களது கவலைகளை வழக்கறிஞர்கள் வெளிப்படுத்தினர். இந்த சட்டங்கள் குடிமக்களின் உரிமைகளை பாதிக்கும் என்றும் நீதித்துறையின் சுதந்திரத்தை சீர்குலைக்கும் என்றும் அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு. தமிழக வளர்ச்சி அநீதிக்கு எதிரான, அநீதிக்கு எதிரான மூன்று சட்டங்களை திரும்ப பெறு, மூன்று சட்டங்களை திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு.